வணக்கம், welcome to Paripoorna's Cookbook. நான் உங்கள் அன்னமாச்சி பேசுகிறேன். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, மிளகு குழம்பு எப்படி செய்கிறேன்னு செஞ்சு காமிக்க போகிறோம். மிளகு குழம்பு வயிற்று புண்ணுக்கும் சளிக்கும் ரொம்ப நல்லது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிளகு குழம்புக்கு தேவையான பொருள்கள்: மிளகு 2 ஸ்பூன், மல்லி 2 ஸ்பூன், அரை ஸ்பூன் வெந்தயம், 2 கருவேப்பிலை கொத்து, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் துவரம்பருப்பு, 1 ஸ்பூன் ஜீரகம், மிளகாய் 8 மிளகாய், நல்லெண்ணெய் 1 கப்பு, சின்ன வெங்காயம் 100, வெள்ளைப்பூடு 100, புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு, சோம்பு 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் காஞ்சோன்னே மிளகை போடணும். அடுத்து கடலைப்பருப்பு, அடுத்து துவரம்பருப்பு, மல்லி, மிளகா, ஜீரகம், வெந்தயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு ஒரு தட்டில் ஆற வச்சு மிக்சியில் அரைக்கணும். இது ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கணும். முதல்ல புளியும் உப்பும் ஊற வைக்கணும். வெங்காயம் வெள்ளைப்பூண்டை நைஸாக நறுக்கிக்கணும். ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கணும். சட்டியை அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றணும். எண்ணெய் காஞ்சோடனே வெந்தயத்தை போடணும். வெந்தயத்தை போட்டு சீரகத்தை போடணும்.
அப்புறம் வெங்காயம், வெள்ளைப்பூடு, போட்டு நல்லா வேக விடணும். இது நல்லா வெந்த உடனே நம்ம அரைச்ச பொடியை அதில் போடணும். இந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் மஞ்சத்தூளை போடணும். போட்டுட்டு இந்த கரைச்ச புளியை அதில் ஊற்றணும். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வத்த விடணும். ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வைங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த பதம் வரவும் குழம்ப இறக்க வேண்டியதுதான். மிளகு குழம்பு ரெடி. இது சாப்பாட்டுக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம்.